ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்ச்சியில் இன்று நாம் ஏக் பல் ஏக் பரோசா என்ற ஸ்லோகனை பற்றி பார்ப்போமா? எப்போ நமக்கு உடம்பு சரியில்லாமல் போதோ உடனே நம்ம டாக்டர் நினைக்கிறோம். அது வரைக்கும் நம்ம பக்கத்து வீட்டில் கூட டாக்டர் இருக்கலாம், நம்ம தெருவிலே கூட இருக்கலாம், ஏன் அவர் ஸ்பெஷலிஸ்டாக கூட இருக்கலாம். ஆனால் அது நம்ம கவனத்தில் இருக்கவே இருக்காது. எப்போ நமக்கு அத்தியாவசிய ஒரு தேவை வருதோ உடனே அவங்களுடைய நினைவு வருகின்றது. ஆனால் பாபா சொல்கிறாங்க, சங்கமயுகத்தில் சர்வ சிரேஷ்ட பிராமண குல பூஷணங்களாகிய நமக்கு சர்வ சம்பந்தங்களோட பாபா கிடைச்சிருக்கின்றார். அதனால் முதல் முதல்ல அவருடைய நினைவு தான் நமக்கு வரணும். அவருடைய உதவியை தான் நாம் பெறுபவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர் புத்திவானுக்கெல்லாம் புத்திவானாக இருக்கின்றார். யாருக்காவது எப்படியாவது டச் பண்ணி எந்த ஒரு சகயோகத்தையும் அவரால் மட்டுமே கொடுக்க முடியும். ஆனால் நம்ம நிகழ்காலத்தில் வாழ்பவர்கள் நிகழ்காலத்தில் நமக்கு பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கின்ற காரணத்தினால, ரெண்டாவது சீயிங் is believing என்ற ஒரு பலகீனம் இருக்க காரணத்தினாலையும் நாம் பாபாவுடைய உதவியை அவ்வளவு அனுபவம் செய்கிறதில்லை. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை தெரிஞ்சிருக்கீங்க, புரிஞ்சிருக்கீங்க, என் கூட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கிறீங்க, ஆனாலும் என்னை நீங்கள் பயன்படுத்த தெரிவதில்லை. யூஸ் மீ என்று கூறுகின்றார். யார் ஒருவர் சர்வ சக்திவான திரு காலதர்ஷிய நாலேஜ் ஃபுல்ல பயன்படுத்த தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் எப்படி வாழ்க்கையில் தோல்வி என்பதை அடைய முடியும்? நாமளே யோசித்து பார்க்கணும் இல்லையா? அதனால தான் பாபா சொல்கிறாரு, நன் பட் ஒன், எனக்கு இருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை என்ற ஒரு அனுபவத்தை நாம் தொடர்ந்து பெற வேண்டும். ஆனால் சின்ன சின்ன இடையூறுகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது கூட நமக்கு மூன்றாவது நபர் நினைவுக்கு வருகின்றார். அவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா, இவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா, சூழ்நிலை எனக்கு மாறி உதவி செய்யாதா, அல்லது பிறருடைய சகயோகம் எனக்கு முழுமையாக கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் நம்ம குழம்பி போகின்றோம். ஆனால் யார் ஒருவருக்கு ஏக் பல் ஏக் பரோசா இருக்கோ அவங்க ஒரு பொழுதும் எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அவங்க கலங்க மாட்டார்கள், குழப்பம் அடைய மாட்டார்கள், தெளிவாக இருப்பார்கள். அவருடைய ஸ்திதி எப்போதுமே உயர்ந்த ஸ்திதியாக இருக்கின்றது. ஏன்னா அவங்க எப்போதுமே என்ன பாட்டு பாடுவாங்கனாக்கா, ஜோ பானாத்தா ஓ பாலியா பானேக்கா குச்சி நெய்ரா, நான் இனி அடைவதற்கு எதுவுமே இல்லை என்று கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா சர்வ பிராப்திகளும் அவங்க சர்வ சம்பந்தங்களின் மூலமாக பாபாட்ட அனுபவம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெறுமனே ஃபாதர், டீச்சர், சத்குரு மட்டுமல்ல, சாஜனாகட்டும் அல்லது ஃப்ரெண்டாகட்டும், ஏன்னா ஃப்ரெண்டனுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஏன்னா சங்குக்கா ரங்கு ரொம்ப ஈஸியாக நம்ம மேலே பதிந்து விடுகின்றது. எப்போ நம்ம பாபாவை நம்மளுடைய கம்பேனியனாக வைத்து கொள்கின்றோமோ, அவருடைய கம்பைண்டு சொரூபத்தில் நாம் இருக்கின்றோமோ, அப்போ தான் நம்ம இந்த பிராமண வாழ்க்கையில் வெற்றி என்பதை ஒவ்வொரு நொடியிலையும் கூட ஒவ்வொரு கணத்திலையும் கூட நம்மளால் அனுபவம் செய்ய முடிகின்றது. நாம் ஒரு பொழுதும் டிபெண்டாக இருக்கக்கூடாது. நாம் முக்த ஆத்மாவாக இருக்க வேண்டும். அது வியக்திகள் ஆகட்டும் அல்லது பொருட்கள் ஆகட்டும் அல்லது நம்மளுடைய சூழ்நிலையாக ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம அடிமையாக ஆகாமல் அதை வென்றவர்களாக நம்ம சுதந்திரமான ஒரு ஆத்மாவாக அனுபவம் செய்ய வேண்டுமென்றில் இந்த ஏக் பல் ஏக் பரோசா என்பதை நாம் தாரணை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா நாம் எப்போ நேரத்தினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்கின்றோமோ அப்போ தான் அதனுடைய பலனை முழுமையாக நம்மளை அடைய முடியும். இப்போ இல்லைன்னா எப்போ தான் அடைய முடியும்? இப்போ நாம் பாபாட்ட எப்படி ஏக் பல் ஏ பரோசாவில் இருப்போமோ அப்போ தான் ஒரு ராஜ்யத்தினுடைய அதிகாரிகளாக நம்மளால் ஆக முடிகின்றது. ஆக ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் கூட நாம் பிரம்மா பாபா கூட தான் இந்த சிருஷ்டி நாடகத்தில் சிரேஷ்டமான பாட்டு நடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக முழுமையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவர் கூட நாம் வர வேண்டுமென்றால் அதனுடைய அடிப்படையாக ஏக் பல் ஏக் பரோசா என்ற சுலோகன் நாம் நடைமுறையில் தாரணை செய்பவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? நல்லது. ஓம் சாந்தி.